நங்கை அவள் பெருமை நாளினமும் பரவ சிங்கமதில் வீற்றிருப்பாள். அவள் எங்கள் குறை தீர்த்திடுவாள். எங்கள் அன்பின் உருவாய் அமர்ந்தவளே, எம் அன்பர்கள் குறையை தீர்ப்பவளே, எங்கள் உத்தமியே காளி ஊர்வலமாய் வருவாய்.
மட்டக்களப்பு வந்தாறுமூலை அருள்மிகு ஸ்ரீ சிவமுத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு பெருவிழா இரண்டாயிரத்தி பதினைந்து
நங்கை அவள் பெருமை நாளினமும் பரவ சிங்கமதில் வீற்றிருப்பாள்.
பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து செவ்வாய்க்கிழமை திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி இருபது ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து திங்கட்கிழமை திருக்குளித்தியுடன் இனிதே நிறைவு பெற உள்ளது.
அவள் எங்கள் குறை தீர்த்திடுவாள்.
பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து செவ்வாய்க்கிழமை முதலாம் நாள் சடங்கு மடையெடுப்பும் திருக்கதவு திறத்தலும். இரண்டாம் நாள் சடங்கு விசேட அபிஷேக பூஜையும் வேப்பேடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து பட்டெடுப்பும். மூன்றாம் நாள் சடங்கு மருங்கேடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து பாற்குட பவனியும் விசேட பால் அபிஷேக பூஜையும். நான்காம் நாள் சடங்கு வீரகம்பம் வெட்டுதல். ஐந்தாம் நாள் சடங்கு அம்பாள் சிம்ம வாகனத்தில் ஊர் வலம் வருதல். ஆறாம் நாள் சடங்கு அம்பாளின் விநாயக பானை எழுந்தருளல் மற்றும் விசேட அபிஷேக பூஜையும். மறுநாள் இருபது ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து திங்கட்கிழமை காலை தீமிதிப்பு, திருக்குளுத்தி ஆடுதல் மற்றும் கழுவன்கேணி சமுத்திரத்தில் தீர்த்த உற்சவம் இடம்பெறும்.
நீ வரும் திருக்காட்சி காணவே பக்தர்கள் கோடி காத்திருப்பார்.
எனவே அனைவரும் வருகதென்று அம்பாளின் அருட்கடாட்சம் பெற்றேகுமாறு அன்போடு அழைக்கின்றனர் ஆலய பரிபாலன சபையினர்.
மமதையை ஒழிப்பவளே, மன மகிழ்ச்சினை தருபவளே,
ஊடக அனுசரணை உலக தமிழர்களின் இணைய தொலைக்காட்சி Vishnu Tv மற்றும் விஷ்ணு எஃப்எம்.
மமதை.
ஜெய ஜெகதம்பா முத்துமாரியம்மா மக மகமாயே நீ அன்பு தாயே. ஜெய ஜெகதம்பா முத்துமாரியம்மா மக மகமாயே நீ அன்பு தாயே. தென்பூவாய் சிரிக்கும் தாயும் இதழும் எப்பவும் துணைவா அம்மா நீயும் கண்ணாலே பாசமழை பொழியம்மா. ஜெய ஜெகதம்பா முத்துமாரியம்மா மக மகமாயே நீ அன்பு தாயே. ஜெய ஜெகதம்பா முத்துமாரியம்மா மக மகமாயே நீ அன்பு தாயே.
நீங்கள் பார்த்து கொண்டு டிவி நீங்கள்
நேர்களே, உங்களூர் ஆலய நிகழ்வுகளையும் எமது விஷ்ணு தொலைக்காட்சி மூலம் பார்வையிட வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் Vishnu TV net at Gmail dot com.